சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளிலிருந்தே தமிழகத்தின் பல பகுதிகளில் நாங்கள் நடத்தி வருகிறோம். தமிழகத்திற்கு வெளியே கேரளா, கர்நாடகம், மராட்டியம் உள்ளிட்ட தமிழ் கூறும் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பல்வேறு மதத்தவர்கள் வாழக்கூடிய ஒரு பழம்பெருமை வாய்ந்த இந்தியாவிலே அனைவரும் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். ஒவ்வொரு மதத்தவரும் மற்ற மதத்தினரை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மத்தியில் உள்ள கசப்புகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீண்ட உரைகளுக்கு நாங்கள் இடம் வைக்கவில்லை. முழுக்க முழுக்க உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்க வேண்டும். அந்த சந்தேகம் இஸ்லாம் மார்க்கத்தின் கொள்கையை பற்றியதாக இருக்கலாம், அல்லது அதனுடைய சட்டத்திட்டங்களை பற்றி இருக்கலாம், அல்லது நீங்கள் பழகக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களாக இருக்கலாம், அல்லது முஸ்லிம்களுடைய சடங்குகள், திருவிழாக்கள், திருமணங்கள் போன்றவற்றை நீங்கள் பார்த்துவிட்டு அதனால் ஏற்பட்ட சந்தேகங்களாக இருக்கலாம், அல்லது நாட்டிலே நிலவுகின்ற தீவிரவாத செயல்கள், இதை பற்றி இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய சமுதாயம் என்ன நினைக்கிறது, இதை பற்றிய சந்தேகமாக இருக்கலாம். மேலும் என்ன சந்தேகம் இருந்தாலும், இஸ்லாத்தை பற்றி, முஸ்லிம்களை பற்றி எத்தகைய சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து எந்த தயக்கமும் இல்லாமல் கேட்கலாம், கூச்சம் இல்லாமல் கேட்கலாம். இந்த நிகழ்ச்சியிலே கேள்வி கேட்கக்கூடிய உங்களுக்கு முழுமையான சுதந்திரமும் உரிமையும் தரப்பட்டு இருக்கிறது. முஸ்லிம்கள் யாருமே நீங்கள் இப்படி கேள்வி கேட்கும் பொழுது எந்த விதமான குறுக்கீடு செய்யவோ அல்லது இடையூறு செய்யவோ வேறு விதமான சைகை மூலமாக அதற்கு ஒரு அதிருப்தி தெரிவிக்கவோ அவர்களுக்கு இங்கே இடம் கிடையாது. நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது ஏதாவது இடையூறு செய்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் இங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்தப்படுவார்கள். இப்படித்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். அப்போ உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் கேட்டு, ஓ இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாம் மார்க்கத்திற்கு இதற்கு சம்பந்தம் இருக்கிறதா என்று அறிந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதால் இதில் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு மாத்திரம்தான் கேள்வி கேட்க உரிமை இருக்கிறது. முஸ்லீம்கள் யாருக்கும் கேள்வி கேட்க அனுமதி கிடையாது.
இந்த கேள்வி கேட்கும் பொழுது நாங்கள் சில சகோதரர்களை தயார் செய்து வைத்து கேள்வியை நாங்களே சொல்லி கொடுத்து அதற்கான பதிலையும் நாங்களே ரெடி பண்ணி கொண்டு வந்து அப்படி செய்கிறோமோ என்ற சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடாது இல்லையா? அதனால கேள்வி யார் கேட்கிறீர்கள் என்பதை நீங்கள் எல்லாம் வந்து குழுமிய பிறகு கேள்வி நிகழ்ச்சி ஆரம்பமாகும் பொழுது நீங்கள் பார்க்கும் வகையில் நாங்கள் டோக்கன் கொடுப்போம். யார் வாங்குறான்னு எங்களுக்கு தெரியாது. டோக்கன் வாங்கக்கூடியவருடைய உள்ளத்தில் என்ன கேள்வி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. கேள்விகளை தயார் பண்ணி வைத்து கேட்கிற நிகழ்ச்சி இது கிடையாது. முழுக்க முழுக்க நேரடி கேள்வி. பல பேர் இந்த நேரடி நிகழ்ச்சி நடத்துவார்கள். அவங்க ஏற்கனவே அதற்காக ஒத்திகை பார்த்து அவர்களை வர வைத்து கேள்வியை சொல்லி கொடுத்து அதுக்குரிய பதிலை ரெடி பண்ணி அப்புறம்தான் பொதுமக்களுடைய நிகழ்ச்சியாக அதை செய்வார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியில் அந்த மாதிரியான செட்டிங்களுக்கு இடமில்லை. அப்போ நாங்கள் இப்போ கேள்வி கேட்கிற டோக்கன் வாங்கல்னு சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாரும் பார்வையாளர்களாக சாட்சிகளாக இருக்கும் வகையில் தான் டோக்கன் கொடுப்போம். அப்போ நீங்கள் எந்த கேள்வி வேண்டாலும் கேட்கிற உரிமை வந்து முழு அளவுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இதன் மூலம் உறுதி செய்கிறோம். இப்படி இந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய கேள்வி பதில்கள் ஆரம்பமாகும். இதுதான் இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஒரு முறை. இதற்கு முன்னால ஒரு சின்னதா ஒரு இஸ்லாத்தை பற்றி ஒரு அறிமுகம். நீங்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்னால் இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி ஒரு சின்னதான ஒரு அறிமுகத்தை செய்துவிட்டு அப்புறம் நம்ம நேரடியாக கேள்வி பதிலுக்கு போகலாம். இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரை அதனுடைய அடிப்படை கொள்கை ஒரு இறைவன் என்பது. இதுல எந்த விதமான சமரசத்திற்கும் இஸ்லாம் இடம் கொடுக்கவே செய்யாது. பேசிக்கே என்னவென்று சொன்னால் கடவுள் என்ற ஒரே ஒருத்தன் தான். யார் இந்த அண்ட சராசரங்களை படைத்திருக்கிறானோ, பராமரித்துக் கொண்டிருக்கிறானோ, கண்காணித்துக் கொண்டிருக்கிறானோ அவன் தான் கடவுள். அந்த ஒரு கடவுளை தவிர வேறு யாரையும் மனிதன் வணங்கக்கூடாது. தனக்கு சமமானவர்களை வணங்கிடக்கூடாது. தன்னை விட கீழே உள்ளவற்றை வணங்கிவிடக்கூடாது. மனிதனை விட எல்லா படைப்புகளுமே மனிதனுக்கு மட்டமானவை தான். அப்ப மனிதன் வந்து மனிதன் அல்லாத எதையும் வணங்கிவிடக்கூடாது. அவனுக்கு மேலே இருக்கிற ஒரு சூப்பர் பவராக இருக்கிற கடவுளைத்தான் வணங்கணும். வேற யாரையும் மனிதன் வழிபடக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. இந்த கொள்கை வந்து எல்லா மதங்கள்லையும் நீங்கள் உள்ளே நுழைந்து பார்த்தால் ஆங்காங்க அந்த கொள்கை மறைந்து இருக்கும். காலப்போக்கில் அது மாறி இருக்கலாமே தவிர எல்லா மதங்கள்லையும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற ஒரு சித்தாந்தம் வந்து உள்ளடங்கித்தான் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதில் கடுகளவு கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம, சமரசம் செய்து கொள்ளாம, ஒரு கடவுளுங்கிற நிலையிலிருந்து யாருக்கும் அந்த விதிவிலக்கு கொடுக்காமல் காப்பாற்றி வருவது அதனுடைய தனிச்சிறப்பு என்று சொல்லலாம். இப்ப நபிகள் நாயகம் அவர்களை நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புகிறோம். உலக முஸ்லிம்கள் அத்தனை பேருமே தங்களை விட நபிகள் நாயகத்தை அதிகமாக நேசிப்பார்கள். தங்களுடைய மனைவி மக்களை விட நபிகள் நாயகத்தை அதிகமாக நேசிப்பார்கள். அப்ப அவ்வளவு நேசம் வைத்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நபிகள் நாயகத்தை வணங்க மாட்டாங்க.
நபிகள் நாயகத்தை கடவுள் என்று சொல்ல மாட்டார்கள். நபிகள் நாயகத்திற்கு சிலை கிடையாது. அவங்களை மதித்தார்கள், அவர்களுக்காக உயிரையும் கொடுத்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் என்ன உத்தரவு போட்டார்கள் என்று சொன்னால், என்னை வரையக்கூடாது, என்னை உருவமாக சித்தரிக்கக்கூடாது, ஏனென்றால் நாளைக்கு அது கடவுள் நிலைக்கு உயர்த்திவிடும் என்று எச்சரிக்கை செய்த காரணத்தினால் பதினாலு நூற்றாண்டுகளாக உருவமே எப்படி இருக்கும் என்று தெரியாமல் அனைத்து முஸ்லிம்களுடைய உள்ளத்திலேயும் மதிக்கப்படக்கூடியவராக முகமது நபி இருக்கிறார்கள். அப்ப இந்த இஸ்லாம் ஒரு ஓரிரை கொள்கை எந்த அளவு காப்பாற்றுகிறார் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை எங்களுக்கு அறிமுகம் செய்த முகமது நபி அவர்களை கூட நாங்கள் கடவுளாக்க மாட்டோம், அவருக்கு கோயில் கட்ட மாட்டோம், அவரிடத்தில் நாங்கள் பிரார்த்திக்க மாட்டோம், முகமது நபியே எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் என்றால் முகமது நபியிடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்ய மாட்டோம், மன்றாட மாட்டோம். முகமது நபி எந்த கடவுளை எங்களுக்கு சொன்னாரோ அந்த கடவுளிடத்தில் கேட்போம், கடவுளே எங்களை காப்பாத்து, கடவுளே எங்களை வறுமையை போக்கு, இப்படிதான் முஸ்லீம்கள் கேட்க வேண்டும் என்று முகமது நபி அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப ஒரு ஒரு மதத்தை மக்கள் மத்தியில் அறிமுகம் செய்து ஒரு கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லி அந்த தன்னை வைத்து அந்த கொள்கை அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் அதிக கவனம் செலுத்தினார்கள். அவர்கள் உலகத்தில் வாழுகின்ற நேரத்தில் பல சம்பவங்கள் நடக்கிறது. அவங்க பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கினார்கள். இந்தியாவுக்கு நிகரான ஒரு நிலப்பரப்புக்கு அதிபராக ஆகித்தான் முகமது நபி மரணித்தார்கள். அவர்கள் வியாபாரியாக நாற்பது வருஷம் இருந்தார்கள். நாற்பதாவது வயதில் தான் நான் ஒரு இறை தூதர் என்று சொன்னார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த பிரச்சாரத்தை செய்தார்கள். சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். பிறகு அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஒரு மாபெரும் வல்ல, அன்றைக்கு அதான் வல்லரசு, முகமது நபி உருவாக்கிய அந்த சாம்ராஜ்யம்தான் அன்றைக்கு இருந்த ரோமாபுரி சக்கரவர்த்திகளையும் பாரசீக சக்கரவர்த்திகளையும் பின்னடைய செய்து அவர்களோடு ஒரு பெரிய சக்தியாக முகமது நபி அவர்கள் ஒரு ஆட்சியை நிறுவினார்கள். அந்த ஆட்சியில பரவலாக ஆளுநர்களை நியமித்த பொழுது அங்கு இருக்கிற மக்கள் எல்லாம் வருகிறார்கள். முகமது நபி அவர்களே, நாங்கள் பல பகுதிகளுக்கு செல்கிறோம், அந்த நாட்டு தலைவர்கள் காலில் மக்கள் விழுந்து வணங்குகிறார்கள், நீங்கள் அதை விட அதிக தகுதி படைத்தவராக இருக்கிறீர்கள், ஏன்னா நீங்க மன்னராகவும் ஆன்மீக குருவாகவும் இருக்கிறீர்கள், அதனால உங்கள் காலில் நாங்கள் விழுந்து வணங்க போகிறோம் என்று சொல்லும் பொழுது இங்கே அதுக்கு இடம் கிடையாது. மனிதனை மனிதன் வணங்குவதை ஒழிப்பதற்கு நான் வந்திருக்கிறேன். கடவுளைத்தான் என்னையும் உன்னையும் யார் படைத்தானோ அந்த கடவுளை வணங்க வேண்டும். நீயும் கடவுளுக்கு அடிமை, நானும் அடிமை.
இப்படி சொன்ன ஒரே தலைவர் முகமது நபி அவர்கள். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் அவங்களுக்கு அறுநூறு ஆண்டு ஐநூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கிறிஸ்துவ மதம் உருவாகி இருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் வாழ்ந்த பகுதிகளிலையும் கிறிஸ்துவ சமுதாய மக்கள் இருந்தார்கள். அவர்கள் இயேசுநாதர் அவர்களை ஒரு கடவுள் நிலையில் வைத்து உயர்த்தி அவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், கடவுளுடைய மகன் குமாரர் என்று சொல்கிறார்கள், கடவுளாகவே சொல்கிறார்கள். இப்படி பலவிதமாக இருந்தாலும் அவரை ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து மதிக்கிறார்கள் இயேசுநாதரை. இதை பற்றி நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு எச்சரித்தார்கள். எப்படி இயேசுநாதரை எப்படி நம்முடைய கிறிஸ்துவ சமுதாய சகோதரர்கள் அளவுக்கு மீறி புகழ்ந்து விட்டார்களோ அந்த மாதிரி என்னை புகழ்ந்துடாதீங்க. அவரை கடவுள் மகன் என்னை மகன் சொல்லிவிடாதீங்க. கடவுள் அம்சம் இருக்கிற அவருக்கு சொன்னது போல என்னை சொல்லிவிடாதீர்கள். நான் ஒரு மனிதன், கடவுளுடைய தூதன், அல்லாஹ்வுடைய அடிமை. அவர்கள் சொன்ன வார்த்தை அவ்வளவுதான். நான் ஒரு மனுஷன், அல்லாஹ்வுக்கு அடிமை, நீ அடிமை, நான் அடிமை. அல்லாஹ்விடமிருந்து செய்திகளை உங்களுக்கு வாங்கி தருகிற ஒரு மெசஞ்சர், ஒரு தூதர், அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னை நீங்கள் வந்து புகழ்ந்து விடக்கூடாது என்று சக சமுதாய மக்களை உதாரணம் காட்டி, அந்த மாதிரி என்னை நீங்க எல்லை மீறி புகழ்ந்துடாதீங்க. என்னை பற்றி நீங்கள் பேசுவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள். இப்படி அந்த ஒரு கடவுள் கொள்கையில காம்ப்ரமைஸ் பண்ணாம, எந்த கட்டத்திலையும் வளைஞ்சிராம, கடவுள் கடவுள் தான், கடவுள் இடத்தை மனிதன் அடைய முடியாது என்பதில் அவ்வளவு உறுதியான நிலைப்பாட்டை தந்தார்கள். இந்த நிலைப்பாடு மனித குலத்துக்கு ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய நிலைப்பாடு. ஏன்னா மனிதனுக்கு ஒரு கடவுள் அம்சம் வருதுன்னு நம்ம நினைக்கிறோம்னு வைங்க, அப்ப மனுஷன் வந்து கடவுள் நம்ம நினைத்தோமையானால் நம்மளை வச்சு ஏமாத்திடுவான். மனுஷன் மனுஷன் தான். எனக்கு ஒரு கடவுள் அம்சம் இருக்கிறமா நீங்க நம்பினீர்கள் என்று சொன்னால் நான் அதை வைத்து பிழைப்பு நடத்திக் கொள்வேன், அதை வைத்து நான் சம்பாதித்துக் கொள்வேன், அதை வைத்து என்னுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொள்வேன், அதை வைத்து பெண்களோடு சல்லாபம் செய்து கொள்வேன். என்னை கடவுள் மாதிரி நினைக்கிறீங்களே. அப்ப கடவுள் மாதிரி ஒரு மனிதனை நினைக்கும் பொழுது அவன் என்ன செய்தாலும் நீங்கள் அதை எதிர்த்து கேட்காத நிலைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். உங்களுடைய நம்பிக்கை வந்து மோசடி செய்யப்படும். அவன் மனிதன் மனிதன் என்பதை காட்டி விடுவான். ஒரு மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி அவன் கடவுளாக முடியும்? எவ்வளவு பெரிய ஆன்மீக குரு என்று வைத்துக் கொண்டாலும் அவர் சாப்பிட்டாகணும். அதுவே அவருடைய பலவீனத்தை காட்டுகிறது. அவர் மலஜலம் கழித்தாக வேண்டும், பலவீனத்தை காட்டுகிறது. அவர் நோய்வாய்ப்படுவார், அவருடைய பலவீனத்தை காட்டுகிறது. அது போக அவருக்கு வந்து மற்றவர்களுக்கு ஆசி வழங்கி நோயை குணமாக்குவார். அவருக்கு நோய் வந்தால் அப்போலோ ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துக் கொள்வார். இது எதை காட்டுகிறது? மனிதன் காட்டுகிறது. ஏன் கடவுளுங்கிறீங்க? மனிதன் மனிதனை தாண்டி போக முடியவே முடியாது. கடவுளுங்கிறவன் தேவையற்றவனாக இருக்க வேண்டும். ஒன்று படைத்திருக்கணும், அவனுக்கு எந்த தேவை நம்ம கொண்டு கொடுக்கிறவன் நம்மள்ட்ட வாங்குறவன் கடவுளாக இருக்க முடியாது. நம்மிடத்துல காணிக்கை கேட்கக்கூடியவன் எல்லாம் கடவுள் என்று நினைக்கிறோம். நம்மிடத்துல வசூல் பண்ணக்கூடியவர்கள்லாம் கடவுள் என்று நினைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்ம சுனாமின்னு ஒரு பெரிய ஒரு பேரழிவுக்கு தமிழகம் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஆளானது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக வேண்டி சினிமா நடிகர்கள் வரைக்கும் நின்று அந்த இடத்துல பணியாற்றினாங்க. சினிமா வடநாட்டில் உள்ள நடிகர்கள்லாம் வந்து சில கிராமங்களை தத்தெடுத்து உங்களுக்கு படகு வாங்கி தருகிறோம், உங்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்டி தருகிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். இந்த மதத்தை வைத்து பிழப்பு நடத்தி எந்த ஆன்மீகவாதியும் வரவே இல்லை. நாங்கள் கடவுள் வசூல் பண்ணுவதற்கு கடவுள்னு சொல்லி கொண்டார்களே, இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள் பகுதியில் இறங்கி நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டி தருகிறோம், படகு வாங்கி தருகிறோம், கப்பலை சீரமைத்து தருகிறோம் சொன்னார்களா? ஒரு சினிமாவில் உள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதாபிமானம் கூட ஆன்மீகத்தில் குருநாதர்களாக நினைக்கக்கூடியவர்கள்ட்ட காணப்படவில்லை. அது எந்த மதத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி. அப்போ நம்ம என்ன வழங்க வேண்டும்? மனுஷன் வந்து எப்போ மனுஷன் தான். அவனுக்கு வந்து அரசியல் தொழிலாக இருக்கும், நெசமான தொழிலை தொழிலாக பண்ணுவான், ஆன்மீகத்தையும் தொழிலாக பண்ணுவான். நம்ம ஏன் கடவுள் எடுத்துட்டு இவனை வைக்கணும்? அவனை மனுஷனாக வச்சுட்டு போங்க. அவனுக்கு ஏன் கடவுள் மாதிரியான ஒரு ஆற்றலோ சக்தியோ பவரோ இருப்பார் நினைக்கிறீங்க? அப்படி நம்ம எதையும் பார்க்கவும் இல்லை. யாரையெல்லாம் நம்ம கடவுளுடைய அம்சம் பொருந்தியவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அவருடைய எண்ணத்தை பார்த்துட்டோம். நம்மிலிருந்து வித்தியாசமான ஒரு ட்ரெஸ்ஸை தான் பார்த்துருக்குறோம். கடவுளுங்கிறீங்க, நீங்கள் போகிற ட்ரெஸ்ஸுக்கு மாற்றமாக ட்ரெஸ் பண்ணியிருப்பார், இவ்வளவுதான். வேற ஒன்றுமே டிஃப்ரெண்ட் இருக்கவே இருக்காது. யாரை கடவுள் நீங்கள் சொல்கிறீர்களோ அவருக்கும் உங்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்னவென்று சொன்னால், ஆடையை மாற்றிக்கொள்வார், கோலத்தை மாற்றிக்கொள்வார். மற்றபடி திங்கிறது உங்கிறது எதுலையெல்லாம் உங்களெல்லாம் மிஞ்சி தான் இருப்பார். நல்லா சாப்பிடுவதாக இருக்கட்டும், உண்ணுவதாக இருக்கட்டும், நம்மளை எல்லாம் மிஞ்சி சாப்பிடக்கூடிய நாவு அடக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இது எல்லாம் கருத்தில் கொண்டு தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எதுக்கு போட்டு மனுஷனை கடவுளுங்கிறீங்க? கடவுள்கிட்ட நேரடியாக நீங்க கேளுங்களேன். புரோக்கர் கூட கடவுளுக்கு